நமஸ்காரம். PGurus சார்பாக நான் உங்கள் ஸ்ரீ ஐயர். இன்று நாம் ஒரு முதல் தடவையாக ஒரு பண்டிதரை நாம் சந்திக்கிறோம். இவரது பெயர் சுந்தரராம வாஜ்பாயிஜி. முதல்ல அவரை பரிச்சயம் பண்ணிக்கலாம். நமஸ்காரம் சார், எப்படி இருக்கீங்க?
நான் சௌகரியமாக இருக்கேன். பகவானுடைய சங்கல்பம்.
நிறைய நம்ம ஃபோனில் பேசிட்டு வந்திருக்கோம். இது முதல் தடவை சந்திப்பு, நேர்முக சந்திப்பு.
நேர சந்தி. ஆமாம் ஆமாம்.
சுந்தரராம வாஜ்பாயி, வாஜ்பாயினா உடனே வந்து பிரதமர் ஞாபகம் வர்றார், முன்னாள் பிரதமர் அடல் பிஹாரி வாஜ்பாய்.
ஆ ஆமாம் ஆமாம்
ஆனால் அவருடைய ஸ்பெல்லிங்கும் உங்களுக்கும் சில வித்தியாசங்கள் இருக்கு. ஆனால் சம்ஸ்கிருதத்தில் ரெண்டும் ஒன்றா தான் இருக்கலாம்.
ஆமாம்.
ஸோ முதல்ல வந்து உங்களுடைய பேக்ரவுண்ட் சொல்லுங்க. ஒரு மகாஞானி, மகா பண்டிதர், சம்ஸ்கிருதத்தில் நிறைய படிச்சிருக்கீங்க நீங்க.
ஆ அதாவது என்னுடைய பிதா பேர் ராமநாத வாஜபேயர், எங்கள் தாத்தா பேர் நாராயண வாஜபேயாஜி, அவ அப்பா பேர் சுவாமி தீட்சிதர்.
ம் ம் ம்
கிட்டத்தட்ட 100 தலைமுறையாக நாங்கள் வேதம் படிக்கிறது தான்.
ம் 100 தலைமுறையா?
100 தலைமுறை வேதம் பண்ணுறது, அக்னிஹோத்திரம் பண்ணுறது.
ம் ம்
அக்னிஹோத்திரம்னு சொன்னால் 3 அக்னியை வச்சு பண்ணுறது.
ம்
இது விஷயமாக அங்கே நெதர்லாண்டு பக்கத்தில் ஒரு ஊர் இருக்குது. அங்கே இதை ஆராய்ச்சி பண்ணின்னு இருக்கா.
ம் ம்
இந்த இதுலேருந்து வர புகை தான் உலகத்தை காப்பாற்றுறது அப்படின்னு சொல்லி இது சாஸ்திரத்தில் இருக்குது.
ம் ம்
பகவான் இந்த புகையை எடுத்து தான் நான் சூரியனுக்கே வைக்கிறான்னு சொல்லி அதை பண்ணக்கூடிய குடும்பம் பாரத தேசத்தில் 150 தான் இருக்குது.
ம் ம் 150. ஆ.
அதாவது ஒரு காலத்தில் 1 கோடிக்கு மேலே இருந்தது, இப்போ வந்து 150.
ம். இப்போ க்ஷீணிச்சு வந்து 150.
அதாவது மைனாரிட்டின்னு சொன்னால் இதை விட மைனாரிட்டி பிரபஞ்சத்தில் எங்கேயுமே இருக்க முடியாது.
இல்லை. ஆமாம் ஆமாம்.
அப்பேற்பட்ட அக்னிஹோத்திரம் தினமும் பண்ணணும். கார்த்தால 1 மணி நேரம், சாயட்சம் 1 மணி நேரம் சூரியனை குறித்து ஹோமம் பண்ணணும். அதுக்கு பேர் அக்னிஹோத்திரம்னு பேர். 15 நாளைக்கு ஒரு தடவை இஷ்டின்னு 4 மணி நேரம் பண்ணணும். வருஷத்துக்கு ஒரு தடவை யாகம் பண்ணணும். சோமயாகம்னு சொல்லி 5 நாளைக்கு ஆம்பளை முண்டாட்டி 2 பேரும் பட்டினி கிடந்து யாகம் பண்ணணும். அதுக்கு அக்னிஷ்டோம யாகம். இந்த வாஜபேயி யாகங்கிறது 15 நாளைக்கு செய்ய வேண்டும். 15 நாளைக்கும் இந்த கணவன் மனைவி பட்டினியாக இருந்து இந்த யாகத்தை பண்ணணும்.
ம்.
அதுக்கு இந்த காலத்தில் சுமார் 1 கோடி ரூபா ஆகும்.
ஆ.
இப்போ ஒரு 2-3 வருஷம் முன்னாடி பையன் பண்ணினார். நான் வந்து ஒரு 10 வருஷம் முன்னாடி நான் பண்ணினேன்.
ம்.
எங்கள் தாத்தா பண்ணியிருக்கார். இப்படி வம்சம் வம்சமாகவே வாஜபேய குடும்பம் எங்கள் குடும்பமே. அது அடல் பிஹாரி வாஜ்பேயிக்கு பேர் வந்தது. அவர் பிரம்மச்சாரி, கல்யாணம் ஆகாதவன் எதுவும் பண்ண முடியாது.
ஆமாம். ம்.
அவள் தாத்தா முத்தாத்தால யாரோ பேர் பண்ணதுனால அந்த பேரை இவர் வச்சுட்டார், அவ்வளோதானே தவிர அவர் அப்படி பேர் வச்சுட்டார்.
இருந்திருக்கலாம். ஆ. ஆமாம் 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 ஆமாம்.
ஆனால் நாங்கள் ஒரிஜினல் இந்த யாகத்தை பண்ணியே பேர் கொண்டவர்கள்.
ம். வாங்கியிருக்கீங்க. மிகவும் சந்தோஷம்.
அது என்னால் அது பண்ணி நடந்துன்னு பகவான் இதை வந்து இதுக்கு இந்த யாகம் பண்ணணும்னா அதுக்கு ஒரு யோகியதை வேணும்.
ம்.
யோகியதை என்னன்னாக்கா, எப்படி ஒரு பிஏ வாசிச்சாலோ எம்ஏ வாசிச்சாலோ ஒரு எம்ஏ இதோ எம்டி வாசிச்சாலோ அந்தந்த தொழிலை போய் பண்ணுற மாதிரி இந்த வேதத்தை முழுக்க படித்து அதோட அர்த்தங்கள்லாம் தெரிஞ்சு அதை முழுக்க ஆராய்ச்சி பண்ணி அதுக்கப்புறம் தான் இது யாகம் பண்ணணும்.
ஆமாம் ஆமாம்.
அப்போ தான் அவனுக்கு அந்த பலன் வரும். அப்போ நமக்கு வந்து இது விஷயமா ஒரு 42 வருஷ காலம் படிப்புக்காக இதுக்கெல்லாம் பணம் யாரும் இதெல்லாம் ஒன்றும் கொடுக்கல.
ம்
ஸ்டைபண்டு பண்டு அப்படின்லாம் வாங்கிட்டு படிக்கிறது இல்லை.
ம்
அப்படியே குருகிட்ட போயிருந்தா வா சொல்லிக் கொடுப்பா.
ம்
அப்படி படித்து அநேக ஆராய்ச்சி பண்ணி நான் மேத்ஸை தனியாக ஆராய்ச்சி பண்ணியிருக்கேன்.
ம்
இந்த இப்போ லோக்கலில் நடக்கிற மேரேஜ் அதில் ஒரு ஸ்கொயர் லென்த்தை கொடுத்தா ஸ்கொயர் ஏரியா ஈக்குவலண்ட்டு ஒரு சர்க்கிள் ஏரியாவுக்கு பையாலையும் பெருக்க பையாலும் வகுக்க அந்த பையா என்ன ஸ்கொயர் ரூட்டும் போடாமல் பையால் வந்து வகுக்காமல் அந்த இதை ரேடியஸை சொல்லிவிட முடியும்.
ஆமாம் ஆமாம். ம் ஆமாம். ஓஹோ.
ஒரு நிமிடம் கண்ணை கால்குலேட்டர் தேவையில்லை, சொன்ன அடுத்த நிமிஷம் சொல்ல முடியும்.
ம் ம்
அது மாதிரி ஒரு இதை நான் கண்டுபிடிச்சிருக்கேன்.
ம்
இப்படி என்னுடைய வித்தியை ஒரு 42 வருஷம் இருக்கு, 15 கோல்டு மெடலிஸ்ட் வாங்கி இப்படி என்னுடைய இந்த ஊரில் வந்து அக்னிஹோத்திரம் பண்ணிட்டு
ம். ஸோ இப்போ ஒரு நீங்கள் சொன்ன கேள்விக்கு நான் கொஞ்சம் மேத்ஸ் கொஞ்சம் தெரியும், அதனால இந்த கேள்வி கேட்குறேன். ஒரு சதுரம் இருக்குது, ஸ்கொயர் 4 இன்ச்சுன்னு வச்சுக்கலாம், 4 இன்ச்சு 4 சென்டிமீட்டர்னு வச்சுக்கலாம்.
ஆமாம் ஆமாம்.
நம்ம 4ன்னா அதுக்கு வந்து 2 சென்டிமீட்டர் பாதி, ரைட்?
சரி. ஆ
ஒரு சைடு 4ன்னா 2. இப்போ உள்ளுக்குள்ள ஒரு சர்க்கிள் போட்டால்
இல்லை இல்லை, அந்த ஈக்குவல் ஸ்கொயரோடு ஈக்குவல்.
ஓகே ஓகே. இதனுடைய ஏரியா அதாவது 16 ஸ்கொயர் சென்டிமீட்டர்ஸ்.
அதாவது நான் உங்களுக்கு ஒரு புரியிறாப்புல சொல்கிறேன். ஒரு 24 அங்குலம்னு எடுத்துக்கோங்க.
ம்
ஒரு சைடு 24 அங்குலம், 576.
576 மொத்தம். ம்
இந்த 576 இன்ச்சு கொண்ட இன்னொரு சர்க்கிள் வரணும்.
சர்க்கிள் ஈக்குவலண்ட்.
அந்த ஈக்குவலுங்கிறது சர்க்கிளில் வரும்போது கொஞ்சம் பாயிண்ட் குறையத்தான் குறையும்.
குறையதான் ரவுண்டிங் எரர்.
அது அது வந்து அது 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 கரெக்டாக வராது.
ஆமாம்
ஏன்னா அதில் 17 அதாவது சைஃபருக்கு மேலே 15 டிஜிட்டு போயிருக்காது, அது ஈக்குவலாக வராது.
ஆமாம் ஆமாம். ம்
ஆனால் 575க்கு மேலே வரும், 577க்குள்ளே எழுந்துடும்.
ஆமாம் ஆமாம் ஆமாம்.
அதனால் அது அதை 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 எந்த காலத்தையும் ஒரே மாதிரி தான் அது.
ம்
அதில் என்ன சௌகரியம் பண்ணோம்னாக்கா, இந்த 24ங்கிற லென்த்தை முன்னாடியே ரெண்டால் வகுத்துக்கணும்.
ம் ம்
அதுவா அந்த 24 8ஆல் வகுக்கணும்.
ம் பரவாயில்ல. ம் சரி. 3.
24ங்கிற நம்பரை 8, அந்த 24ஓட கூட்டிடும்.
ம்
அதுதான் டயாமீட்டர்.
சரி. Okay okay. 3 plus 24 27.
27 தான். அது இன்னும் அதை அது அதை ஆமாம் கரெக்டு.
13.5 ரேடியஸ். ஆ ஆ ஆ.
அதை ஈக்குவலாக வரணும்னு சொன்னால் அந்த 24 300ஆல் வகுக்கணும் மறுபடியும்.
ம். ஓ ஓகே ஓகே ஓகே.
அப்போ 0.08 வரும்.
ம் ம் ஆமாம்.
அப்போ 27.08ங்கிறது டயாமீட்டரோட நீளம்.
ம் Okay okay okay.
அதை பாதி 13.54.
ரேடியஸ். ஆமாம். அதை வந்து பை ஆர் ஸ்கொயர் அதோட.
ஆமாம். இப்போ நீங்கள் ஸ்கொயர் ரூட்டும் தேவையில்லை, இது தேவையில்லை, கால்குலேட்டர் தேவையில்லை.
ம் ம் ஆமாம்.
நீங்கள் சொன்ன மாதிரி எந்த நம்பருக்கும் சொல்லலாம்.
ம்
நீங்கள் எடுத்துட்ட நம்பரை 8ஆல் வகுக்கணும். ஒரே தான், இதுதான் சூத்திரம்.
ம் Very good. ம்.
அப்படிங்கிறத நாம் வந்து கண்டுபிடிச்சிருக்கோம்.
Very good, very good. இதை வந்து நீங்கள் அப்ளை பண்ணலாம், பேட்டன்ட் மாதிரி இதை சூத்திரமாக பண்ணலாம்.
இதை நீங்கள் இருக்கல, அப்புறம் நான் இதுக்கு பண்ணீங்களே பண்ணி எனக்கு கொடுத்துருங்க.
<laughs> ரொம்ப ரொம்ப நல்லது. இப்போ நீங்கள் வந்து நிறைய வருஷமாக இது பண்ணிட்டு வரீங்க.
ஆமாம்,
அப்புறம் ஆனால் இது வந்து உங்களுக்கு டே டு டே லைஃப்ல இதுக்கு வந்து எப்படி ஒரு அதாவது என்னன்னா ஜீவனாம்சத்துக்கு, நான் ஜீவனாம்சம் இல்லை
ஆமாம்மா, ஜீவனத்துக்கு என்ன பண்ணுறதுன்னா, எங்களுக்கு ஒரு பெரிய வருமானங்கிறது எந்த நாள் அப்பா தாத்தா நாள்லேருந்துமே வந்து கையெழுத்து போட்டு சம்பளம் வாங்கல, அப்படி ஒரு பிரவிருத்தியும் கிடைக்காது, படிப்பு இல்லாததுனால அந்த இந்து அந்த காலத்தில் என்ன படிப்பு தேவையோ அந்த படிப்பு எங்கள்கிட்ட கிடையாது.
என்ன ம் ஆமாம். ம். அது கிடையாது. ஆமாம் ஆமாம்.
அதனால் அந்த ஜீவனம் இல்லை, வைதிகம்தான் புரோஹிதம் பண்ணி வச்சு தான் ஜீவனம் பண்ணுறதுன்னு அப்பா எல்லா நாள்லேயும் அப்படி தான் இருந்துட்டு இருந்தது.
ம்
அது வந்து தற்சமயம் இப்போ நம்ம வயசானதுனாலையும் இப்போ உள்ள கால சேதங்களுக்கும் அவ்வளோ தூரம் நமக்கு ஒத்து வரலை. இதோ வருஷத்துக்கு ஒரு யாகம் நடக்கும், ஒரு யாகம் ரெண்டு யாகம்.
ம்
அது நமக்கு அது அது அந்தோட வருமானம் நம்முடைய ஜீவனத்துக்கு போராது.
ம் ம்
ஆகையினால நம்ம புத்திரர் வந்து வேட்டி தயாரித்து அதுலேருந்து ஏதோ ஒரு சொல்ப வருமானத்தை நாம் எடுத்துட்டு நம்ம குடும்பத்தை நடத்தலாம்ட்டு ஒரு சங்கல்பம் பண்ணி
ம் ம். நல்ல நல்ல ஐடியா, நல்லா இருக்கு. நான் பார்க்குறேன், இங்கே டிசைன்ஸ்லாம் பார்க்குறேன், ரொம்ப அருமையாக இருக்குது, வித்தியாசமாக இருக்குது.
அது அந்த வேட்டியில் விசேஷம் என்னன்னு கேட்டால் 5600 நூல் உள்ளுக்குள்ளே விழும்.
ம் ம்
ஜென்ரலாக பாக்கி உள்ளவாள்லாம் ஒரு 3600 இல்லை 4000 வரலையும் போகுமா,
ம் ம்.
3800 தான் மேக்சிமம் போடுவார்.
மேக்ஸிமம்.
இவர் 5200 நூல் உள்ளுவார்.
ம்
இதில் உயர்ந்த விலையில் ரொம்ப ஜாஸ்தியான விலை உள்ள என்ன உண்டோ அதை மாத்திரம்தான் வாங்கி போடுறார்.
ம்
இதில் என்ன என்னன்னு கேட்டால், நம்ம நம்பணும்.
ம்.
உலகத்தில் எல்லாரும் எல்லாத்தையும் ஏதோ நம்பணும். இதை வாங்கினா சரியாக இருக்குமா சரியாக இருக்குமான்னு பயப்படுறது தான் இந்த உலகமாக போயிடுது.
ஆமாம் ஆமாம்
வாங்கிட்டு வந்தோடனே அது வீணாக போய்டுறதுங்கிற நிலை இருக்கப்படாது.
ஆமாம் ஆமாம் ஆமாம்
அவளுக்கு ஒரு நம்பகத்தன்மை இருக்கும், அவளும் க்ஷேமமாக இருக்கணும், நாமும் க்ஷேமமாக இருக்கணும். ஜீவனத்துக்காக கொஞ்சம் சொல்ப லாபம், இதுக்கு நிறையா வச்சா பெரிய லாபத்தை அடைஞ்சிடலாம்.
ஆமாம் ஆமாம். புரியுது புரியுது. ம்
அந்த மாதிரி எண்ணம் இல்லாமல் ஏதோ கொஞ்சம் சொல்பமான ஒரு லாபத்தை வச்சுருந்து அதில் செலவு, அது நெய்யறவாளுடைய செலவு, டிரான்ஸ்போர்ட்டு, ஜிஎஸ்டி ஒரு நாள் கூட பொய் கிடையாது.
ம் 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 ம்.
அரசாங்கத்தை ஏமாற்றலை, எல்லாத்துக்கும் வரி கட்டி நியாயமாக தர்மமாக நடந்துட்டுருக்கும்.
ஏமாத்தலை. <laughs> ம்
ஸ்வகர்மமும் நடந்துட்டுருக்கு. நமக்கு கார்த்தால் எழுந்துட்டு ஸ்நானம், சந்தி, பூஜை, அக்னிஹோத்திரம், வைஸ்வதேவம், பிரம்மயஜம், இதை மாதிரி நித்திய கர்மங்களும் பாதிக்காமல் கார்த்தால் அக்னிஹோத்திரம், சாயட்ச அக்னிஹோத்திரம், பிரம்மயஜமும் தினம் ஒரு வருஷம் வேதம் சொல்லணும் ஒரு 6 மணி, அதுவும் நடக்கிறது.
ம். ஆமாம். ம் ம் ம்
இந்த மாதிரி எங்கள் சுகர்மங்கள் எதுவுமே பாதிக்கப்படாமல் இதுவும் நடக்கிறது. ஜனங்களும் இதை ரொம்ப விரும்புகிறா. ஏன்னா இந்த மாதிரி குவாலிட்டி யாராலையும் கொடுக்கல.
ம்.
புடவையும் இது மாதிரி நல்ல குவாலிட்டியில் கொடுத்துட்டுருக்காரு.
கொடுத்துட்ருக்கீங்க.
ஆமாம்,
ஸோ நாங்கள் இதை பற்றி டீட்டெயில்ஸ் வியூவர்ஸ்க்கு நான் போடுறேன், நான் இதில் ரெஃபரன்ஸ் செக்ஷனில் போடுறேன், காமெண்ட் செக்ஷன்லையும் போடுறேன், அதுலேருந்து தெரிஞ்சுக்கலாம் நீங்கள். சார், உங்களோட பேசினதில் ரொம்ப ரொம்ப மிக்க மகிழ்ச்சி. இதை விட அவருக்கு இன்னொரு ஒரு பெரிய ஒரு டேலண்ட் இருக்குது. அதை வந்து நான் அவர் சொன்னால் அவரே சொல்வார். மேலும் அடுத்த தடவை பேச இதை பற்றி பேசலாம். எப்படி எங்களுடைய அறிமுகம் நடந்தது, எங்கேருந்து எந்த அளவுக்கு நாங்கள் வந்து ஒரு இந்த ஜேர்னி, ஒரு நண்பர்கள்னு சொல்ல முடியாது, நான் குரு சிஷ்யனுக்கும் நான் வந்து அருகதை கிடையாது எனக்கு. ஏதோ ஒரு அக்வைண்டன்ஸ்ன்னு சொல்லலாம். ஒருத்தர் ஒருத்தர் தெரிஞ்ச பரஸ்பர ஞாபகம் இருக்குது, ஒருத்தருக்கு ஒருத்தருக்கு அறிமுகம் இருக்குது. மிக்க நன்றி சார். இது
எந்த இடத்துல சேர்ந்தவங்கிறத கொஞ்சம் ஞாபகப்படுத்தலாமா?
பண்ணலாம்.
நான் எதுக்காக இவர்கிட்ட இது பண்ணினேன்னா, 1887வது வருஷத்துலேருந்து இந்த பண்டிதாளுக்கு அக்பர் நாள்லேருந்தும் உண்டு, எல்லா ராஜாக்கள்னாலும் ரொம்ப கெட்டிக்காராளாக உள்ளவாளை பரிசு கொடுத்து அவளை பெருமைப்படுத்துறதுன்னு எல்லா ராஜாக்கள்னாலையும் உண்டு.
ம்
அது மாதிரி அந்த விக்டோரியா மகாராணி அந்த காலத்தில் மகாமகோபாத்தியாய ஆச்சாரியாளுடைய காஞ்சி பரமாச்சாரியாளுடைய குரு கணபதி சாஸ்திரிகள் இருந்தார். அவருடைய கணபதி சாஸ்திரிகளுடைய குரு ராஜு சாஸ்திரிகள் இருந்தார்.
ம் ம்
அவருக்கு 1887 விக்டோரியா மகாராணி மகாமகோபாத்தியாயன் பட்டம் கொடுத்து பரிசெல்லாம் கொடுத்து கௌரவிச்சார்.
ம் ம்
அதுலேருந்து 1047 சுதந்திரம் வாங்குற வரையும் வருஷா வருஷம் ஒவ்வொருத்தருக்கும் கொடுத்துட்டு இருந்தார்.
ம்
சுதந்திரம் வந்த பிறகு ஜனாதிபதி அவார்டுன்னு சொல்லி கொடுத்து ஆரம்பத்தில் 1500 ரூபா வருஷத்துக்கு கொடுத்துருந்தா, அப்புறம் 3000 ரூபா கொடுத்துட்டுருந்தா.
ம்
17 ரூபா கிராம் தங்கம் விற்ற போது ஒரு கிராம் ஒரு பவுன் 10 கிராம் 17 ரூபா வித்தன்னைக்கு 1500லேருந்து 3000 ரூபா கொடுத்தா.
ம் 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 ம்
அப்புறம் கொஞ்சம் வருஷம் கழிச்சு வருஷத்துக்கு 50,000 கொடுத்துருந்தா. அப்புறம் பண்ணால் வருஷா வருஷம் கொடுக்க வேண்டாம், ஒரே ஒன் டைமாக 5 லட்ச ரூபா கொடுத்து அவார்டையும் கொடுத்துடலான்னு நடந்துருந்தது.
ம் ம்
இது 2019வது வருஷத்தில் ஆஃப் ஆகிடுது.
ம்
2021க்கும் இது பண்ணினா செலக்ட் ஆச்சு. 22, 23, 22, 23, 24க்கு செலெக்ஷனே கிடையாது.
ம்.
இந்த மாதிரி இருக்குது. இதை நீங்கள் கவர்மெண்ட்டில் நீங்கள் செத்த உங்கள் இது மூலமாக எடுத்து சொல்லுங்க, மறுபடியும் இந்த பிரைம் மினிஸ்டரை இதில் ஈடுபடுத்தி அந்த இதை நிறுத்தாத பண்ண சொல்லுங்கன்னு சொல்கிறதுக்காகத்தான் உங்களுடைய சந்திப்பு எனக்கு ஏற்பட்டதுங்கிறத ஞாபகப்படுத்திக்கிறேன்.
நான் இந்த கதையை இங்கேருந்து நான் எடுத்துகிட்டு முன்னால் போகிறேன். இது வந்து நான் நிறைய விதத்தில் இந்த கவர்மெண்ட்டுக்கு நான் வந்து இதை ரீச் பண்ண பார்த்துருக்கேன். இதில் ஓரளவுக்கு சக்ஸஸ் இருக்குது. நான் இப்போ கேட்டது என்ன அப்படின்னா, அந்த கன்சர்ன் செக்ரட்டரி கிட்ட மோடி அவர்கள் இதை இன்னும் கொஞ்சம் மெருகேற்றி சரியான முறையில் வந்து நீங்கள் இதை பண்ணணும் அப்படின்னு அவர் சொன்னார். இது வந்து எலெக்ஷனுக்கு முன்னால் நடந்தது. இப்போ எலெக்ஷனுக்கு அப்புறம் சில விஷயங்கள் மாறி இருக்கு. இதனால ஏதாவது பாதிப்பு இருக்கா அப்படின்னு தெரியாது. ஆனால் மீண்டும் நான் வந்து இதை கண்டுபிடிச்சு நான் கண்டிப்பாக உங்ககிட்ட சொல்கிறேன். மிகவும் மிகவும் நன்றி சார். நமஸ்காரம்.
இந்த இதுக்கு கிடைக்க வாஜ்பாய் டெக்ஸ்ன்னு பேர்.
இந்த பிராண்டு வந்து வாஜ்பாய் டெக்ஸ், VAJAPAYEE டெக்ஸ்.
இதை காட்டு, அந்த இதை காட்டு,
நான் உங்களுக்கு வெப்சைட் எல்லாரும் அனுப்புகிறேன்.
இது இது இருக்கு, இதை எடுத்து காட்டு.
நான்
அப்படியே
இது பாருங்க, இதுதான் இந்த வேஷ்டி. இங்க பார்க்கறது வாஜ்பாய் டெக்ஸ். இதை வந்து நீங்க பார்க்கலாம். மிகவும் தரமான வேட்டி. பார்த்தாலே எனக்கு வந்து ஒரு இதுல இது இருக்கா, உத்தரயத்துக்கும் உள்ள இருக்கா,
வேட்டி துண்டு ரெண்டும் சேர்ந்து
ஆமாம், 9க்கு 5.
ரிட்டர்ன் இருக்கு. சும்மா இது பண்ணிட்டு இது பண்ண கட் பண்ண போகிறோம்.
9 இன்ச்சு அப்படியே அவ்வளோதான்.
அப்புறம் இது எத்தனை முழம்?
ஏதோ 9க்கு 5ன்னு சொல்லுது.
9க்கு 5. 9க்கு 5. ஓகே, 9 by 5.
ஆமாம்,
ஓகே ஓகே, புரியுது புரியுது.
9ங்கிறது கீழே கட்டிக்கிறது, 5 மேலே அங்கே உத்தரியம்.
அது மேலே போத்திக்கிறது, மேலே போத்திக்கிறது.
மேலே அங்கே சார். இப்போ பட்டு இது இப்போ பஞ்சகச்சம் கட்டுறதுக்கு ஒரு பஞ்ச இது வந்து
அதான் பஞ்சகஜம் கட்டிக்கிறதுக்கு இது 10,000 இருக்கு.
10 6 இருக்கு. ஓகே, ஸோ 9 5 10 6, அப்புறம் 8 முழம் 4 முழம் எல்லாமே இருக்கு.
10 6 8 முழம், 8 முழம், 4 முழம்,
இதுக்கு 9 புடவை, 9 கஜம் புடவை, 6 கஜம்,
10 கஜம், 9 கஜம்.
ம் ம்
10 மீட்டர், 11 மீட்டர், 6 கஜம் புடவை, இதெல்லாம்
எல்லாமே இருக்கு. வெப்சைட் இருக்குங்களா?
இருக்கு.
இருக்குல்ல, நான் வெப்சைட் லிங்க்ல போடுறேன், நீங்கள் கண்டிப்பாக பாருங்க. இது மாதிரி ஒரு வித்தியாசமான ஒரு இனிஷியேட்டிவ் எடுத்துன்னு பண்றாரு இவர்கள். நம்ம நான் ஊக்குவிக்கணும்.
அது இதில் 2 லாபம். இது இந்த குடும்பத்தை காப்பாற்றின லாபம் வரும், இதை வாங்கிட்ட நல்ல வஸ்து வாங்கிட்ட லாபம் அவளுக்கு உண்டு.
ஆமா, கண்டிப்பா உண்டு, கண்டிப்பா உண்டு. மிக்கவும் நன்றி சார். நானே முதல்ல ஆரம்பிச்சு வைக்கிறேன் இதை.
<laughs>
மிக்க நன்றி.